ஒரு நிமிடம் உங்கள் உயிர் நிமிடம். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த அன்பு உறவுகளே, இன்றைய முக்கிய செய்தி, யார் சிறந்த ஓட்டுநர் காண்போம். ஒருவர் தான் இயக்கும் வாகனத்தை பிறர் மீது மோதாமலும், பிறர் தன் மீது மோதாமலும், பிறர் இருவர் மோதிக்கொள்ள தான் காரணமாக இல்லாமலும் எவர் வாகனத்தை இயக்குகிறாரோ அவரே சிறந்த ஓட்டுநர் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த வினாடி முதல் நாம் அனைவரும் சிறந்த ஓட்டுநராக இருப்போம். விபத்தில்லாத தமிழ்நாட்டையும் விபத்தில்லாத இந்தியாவையும் உருவாக்க முயற்சி செய்வோம். இனி ஒரு விதி செய்வோம், விபத்தின்றி வாழும் நெறி காப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.